ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஆட்சி பொறுப்பேற்ற நாள் முதல் கரூர் மாவட்டத்தினுடைய வளர்ச்சிகளுக்கு பல்வேறு வளர்ச்சி திட்டங்களையும் நிதிகளையும் தொடர்ந்து வழங்கி வருகின்றார்கள்.
மைக்கு கீழே இருக்கு அண்ணே
அந்த வகையில் கரூர் மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் புதிய குடிநீர் திட்டப் பணிகள், தார் சாலை அமைத்தல், சாக்கடை அமைத்தல் உள்ளிட்ட பல்வேறு பணிகளுக்கு தொடர்ந்து நிதிகளை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வழங்கி வருகின்றார்கள். நடந்து கொண்டிருக்கின்ற சட்டமன்றத்தினுடைய கூட்டத்தொடரில் நகராட்சி நிர்வாகத்துறையின் சார்பில் தொண்ணூற்றி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான குடிநீர் திட்டப் பணிகளுக்காக அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கின்றன. விரைவில் அதற்கான பணிகளை தொடங்குவதற்கு தயாராகி வருகின்றோம். ஏற்கனவே கரூர் மாநகராட்சி பகுதியில் ஏறத்தாழ ஐநூற்றி எழுபத்தி ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டப்பணிகள் எடுத்துக்கொள்ளப்பட்டு அதற்கான பணிகளும் முன்னெடுத்திருக்கின்றோம். அந்த ஐநூற்றி எழுபத்தி ஒன்பது கோடியில் நானூற்றி எழுபத்தாறு கோடி ரூபாய் விடுபட்ட பகுதிகளுக்கு பாதாள சாக்கடை அமைப்பதற்கான அந்த திட்டப்பணிகள், நூற்றி பதிமூன்று கோடி ரூபாய் புதிய குடிநீர் திட்டப்பணிகள் அமைப்பதற்கான அந்த நிதி ஒதுக்கீடு.
பின்னாடி கொஞ்சம் வாங்க தொப்பி எடுக்குது
இந்த பணிகளோடு சேர்த்து இன்று நாம் காலை தொடங்கி இப்பொழுது வரை ஏறத்தாழ ஐந்து கோடி ரூபாய் மதிப்பிலான ஏற்கனவே செயல்படுத்தப்பட்டு வருகின்ற குடிநீர் திட்டப் பணிகளை மேம்படுத்துவதற்கான பணிகளை இன்று தொடங்கி வைத்திருக்கின்றோம். குறிப்பாக கரூர் மாநகராட்சியில் ஏழு நாட்கள் தொடங்கி ஒன்பது நாட்கள் வரை குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டு வருகின்றன. குறிப்பாக முப்பத்தி நாலு எம்எல்டி தண்ணீர் ஒரு நாளைக்கு எடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த ஐந்து கோடி ரூபாய் மதிப்பிலான பணிகள் புதிய மோட்டார் மாற்றுதல் மற்றும் பைப் லைன் போன்ற பல்வேறு மேம்பாட்டு பணிகள் முடிக்கப்பட்ட பிறகு மூன்று நாட்களுக்கு ஒரு முறை சீரான குடிநீர் விநியோகம் செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது எடுக்கிறது முப்பத்தி நாலு எம்எல்டி எடுக்கிறோம். இந்த பணிகள் முடிஞ்சால் நாற்பத்தி மூணு எம்எல்டி எடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதற்கான பணிகளைத்தான் இன்று நாம் தொடங்கி வைத்திருக்கின்றோம். ஐந்து கோடி ரூபாய் மதிப்பிலான மேம்படுத்தப்பட்ட குடிநீர் திட்டப் பணிகள் அதற்கான அந்த பணிகளை இன்று நாம் தொடங்கி வைக்கிறோம். வேற?
சார் இந்த புதிய குடிநீர் திட்ட பணிகளில் வந்து ஆண்டாங்கோயில் ஏம்பூர் இந்த புதிய சேர்க்கப்படுற பகுதியெல்லாம் இருக்கா மாநகராட்சியில்?
பின்னாடி பின்னாடி கொஞ்சம்
இல்ல அது சேர்த்தல சார். ஏற்கனவே இருக்கக்கூடிய மாநகராட்சி பகுதியில் மட்டும்தான் சேர்க்கப்பட்டிருக்கு. புதிதாக இணைக்கக்கூடிய பகுதிகள் வந்து வரக்கூடிய ஆண்டுகளில் கவனத்தில் எடுத்துக்கொள்ளப்படும். பழைய மாநகராட்சி இப்போ என்ன மாநகராட்சி நாற்பத்தெட்டு வார்டு இருக்கோ அதுக்கான ப பணிகள் மட்டும் எடுத்துக்கொள்ளப்படும்.
மைக்கை பிடிக்க முடியல பண்ணுறதுண்ணே எந்த வீடியோ தெரியாது
இதை பிடிங்க நானாக பிடிக்கிறேன்.
வேற
நான் எப்போவுமே வெள்ளம் வந்துச்சுன்னா அந்த தண்ணி இந்த பாதை வந்து முழுகிட்டு போகிறதுனால தண்ணி வெளியே வந்து பாதை
நல் நல்ல ஒரு சிறப்பான ஒரு கேள்வி கேட்டீங்க. பல ஆண்டு கால கோரிக்கை அது. ஒவ்வொரு முறையும் அமராவதி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு வருகின்ற பொழுது குடிநீர் குழாய் முழுவதுமாக அடித்து செல்லப்பட்டு அதை சீரமைப்பதற்கு ஏறத்தாழ ஒரு வார காலம் பத்து நாட்கள் பதினைந்து நாட்கள் என்று தொடர்ந்து அந்த பணிகளை ஒவ்வொரு ஆண்டும் செய்யக்கூடிய சூழல் இருப்பதை மாற்றி இந்த ஆண்டு மாண்பு முதலமைச்சர்கள் அதற்காக பத்து கோடி ரூபாய் நிதிகளை வழங்கியிருக்கின்றார்கள்.
ரொம்ப கலாய்க்கிறீங்க.
அதற்கான அறிவிப்பும் வெளியிடப்பட்டிருக்கின்றன. விரைவில் அந்த பணிகள் டெண்டர் கோரப்பட்டு டெண்டர் முடிந்த பிறகு அந்த பணிகள் மேற்கொள்ளப்படும். முதல் முறையாக ரொம்ப வருஷ பிரச்சனை அது.
கோயம்புள்ளி
பத்து கோடி ரூபாய் அதற்காக நிதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றன. மிக சிறப்பாக அந்த பணிகளை மேற்கொள்ள இருக்கின்றோம்.
கோயம்புள்ளி பாலம் எப்படின்னு
கோயம்பள்ளி மேலப்பாளையத்தில் வந்து அந்த ரிங் ரோட்டோட சுற்றுவட்ட சாலையோடு சேர்த்து அந்த பணிகள் எடுத்துக்கொள்ளப்பட்டிருந்தன. சுற்றுவட்ட சாலையிலிருந்து பிரித்து இப்பொழுது அந்த தொள்ளாயிரம் மீட்டர் இணைப்பு சாலை அமைப்பதற்காக அந்த பணிகளை மட்டும் தனியாக பிரித்து எடுத்து விரைவாக அந்த பாலத்தை திறந்திட வேண்டும் என்பதற்காக, ஏன்னா ரிங் ரோடுன்னு போகும்போது நிலம் எடுக்கக்கூடிய பணிகள்லாம் இருக்குது, கொஞ்சம் அது காலதாமதம் ஏற்படும் என்பதனால இந்த கோயம்பள்ளி மேலப்பாளையம் பாலத்தினை மட்டும் விரைந்து முடித்திட வேண்டும் என்பதற்காக தனியாக இப்பொழுது சட்டமன்றத்தினுடைய கூட்டத்தொடரில் நெடுஞ்சாலைத்துறை அந்த மானிய கோரிக்கைகள் அறிவிப்புகள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. விரைவில் அந்த பணிகள் முடிக்கப்படும்.
அண்ணே அமித்ஷா
கரூர் அரசியல் கேள்விகள் வேண்டாம்.
இபிஎஸ்
பக்கத்தில் மாவட்ட ஆட்சியர், அரசு துறை அதிகாரிகள், அதனால அரசு சார்ந்த கேள்விகளை முன் வச்சுக்கலாம்.
அவுத்துருவோம் வேண்டாம்.
திருமலூர் புதிய பேருந்து நிலையம் எப்போ சார் ஓப்பன்
மாவட்டத்தினுடைய திருமானூரில் புதிய பேருந்து நிலையம் மிக விரைவாக பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அந்த அந்த பணிகளுடைய காலதாமத்திற்கு யார் காரணம் என்பது உங்களுக்கு தெரியும், நாட்டு மக்களுக்கும் தெரியும்.
எவ்வளோ சதவீதம் பணிகள் முடிஞ்சிருக்கும்
தொடர்ந்து கரூர் மாவட்டத்தினுடைய வளர்ச்சிகளுக்கு வரக்கூடிய திட்டங்களை குறுகிய மனப்பான்மையோடு அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக மக்களுடைய வளர்ச்சி திட்டங்களை தடுப்பதில் மட்டுமே அவர்கள் நோக்கமாக இருக்கின்றார்கள்.
மைக் கீழே இருக்கு கார்த்திக் கார்த்திக் மைக் கீழே இருக்கு மைக் ஆமா.
உதாரணத்துக்கு திருவள்ளூர் விளையாட்டு மைதானத்துல மாவட்ட நூலகம் கட்டக்கூடிய பணிகளை நாம் தொடங்கணும். அந்த இடங்கள் பார்க்கிங் வசதி நமக்கு ஈஸியாக இருக்கும். போட்டித் தேர்வுக்கு தயாராகக்கூடியவங்களுக்கு ஒரு பெரிய ஹாலோட சேர்த்து கட்டும்போது அவர்களுக்கு அந்த வகுப்புகள் எடுப்பதற்கு அது ஒரு வசதியாக இருக்கும் என்பதற்காக ஒரு சிறப்பு நிதிகளை கொண்டு அந்த பணிகளை முன்னெடுத்தோம். அது கூட நீதிமன்றத்திற்கு சென்று அதை தடையாணையை பெற்று அதையும் கட்ட விடாமல் தடுத்தார்கள். இப்பொழுது நீதிமன்றத்தின் மூலம் வென்று அந்த பணிகளை மீண்டும் நாம் தொடங்கி இருக்கின்றோம். இப்படி ஒவ்வொரு பணிகளாக நாம் போராடி தான் கரூர் மாவட்டத்தில் செய்ய வேண்டியதாக இருக்கு. அவங்களும் செய்ய மாட்டாங்க, அவங்க எதையும் செய்யவும் இல்லை, செய்யறவங்களையும் விட மாட்டாங்க. கோர்ட்டுக்கு போகிறது, வழக்கு தாக்கல் செய்கிறது. அப்போ நம்ம ஒவ்வொரு முறையும் கோர்ட்டில் போய் அரசு சார்பில் அதை போராடி வாதாடி அதை வென்று அந்த பணிகளை மேற்கொள்ளக்கூடிய சூழல் இருக்கு. எனவே புதிய பேருந்து நிலையத்தை பொறுத்தவரை ஏறத்தாழ ஐம்பது விழுக்காட்டுக்கு மேல் பணிகள் முடிஞ்சிருக்கு. மீதம் இருக்கக்கூடிய பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஒரு மூன்று மாத காலத்திற்குள், மூன்று அல்லது நான்கு மாத காலத்திற்குள் அந்த பணிகள் முடிக்கப்பட்டு பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு மாண்பு முதலமைச்சர்கள் திறந்து வைக்க உள்ளார்கள்.
காவிரி ஆற்றின் குறுக்கே புதுசாக ஏதாவது அணை கட்டும் திட்டம் எதுவும் இருக்குங்களா?
இல்லை, ஏற்கனவே இரண்டு திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு அரசுக்கு முன்மொழிவு அனுப்பப்பட்டிருக்கு. ஒன்று நெரூர் பகுதியில், இன்னொன்று வந்து மருதூர் பகுதியில். இரண்டு இடங்கள், ஒன்று எழுநூறு கோடி, ஒன்று எழுநூத்தம்பது கோடிக்கு அரசு கருத்துரை அனுப்பப்பட்டிருக்கு. நிதி வந்து கூட இருக்கு. ஒன்று எழுநூத்தம்பது கோடி, ஒன்று எழுநூறு கோடி. அது வரக்கூடிய ஆண்டுகளில் அரசு பரிசீலிக்கும்.
சரி.